Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து ஒரே அடி உள்ள சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு இல்லைங்களா, இப்போ இது வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிசர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக நம்ம கட் பண்ண தேவையில்லை. அதாவது வந்து ரொம்ப மொந்தமாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லேசாகவே நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு இல்லைங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இதை தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி வடிச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சுடுதண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்மளா பச்சை தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இப்போ நம்ம வடிச்சு எடுத்தது ஃபுல்லாக உள்ளே சேர்த்து ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் லைட்டாக தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு வெங்காயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட வெங்காயம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் ஒரு கேரட்டை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக முட்டைக்கோசையும் இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக குடைமிளகாய் இருந்துச்சு அப்படின்னா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுடலாம். காய்கறிகள் எதுவுமே இல்லாத டைமில் கூட நீங்கள் வெங்காய தக்காளி மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒருவேளை கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது லாஸ்ட்டாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி சேர்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக கம்மியானதுக்கப்புறம் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்தது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து ஒரு கால் மணி நேரம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தாலும் தண்ணியில் இந்த மாதிரி மசாலா பொருட்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. கோதுமை வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.